இன்றைக்கான வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, அதாவது நேற்று வந்து ஒன் டே எப்படியோ ஒன்று கஷ்டப்பட்டு எப்படி சொல்கிறது ஒரு சேலஞ்சை சக்ஸஸ் பண்ணி முடிச்சாச்சு. அதே மாதிரி இன்றைக்கி டே 2, இன்றைக்கும் அதே வேலை தான், நம்ம மஞ்சள் வெட்டுற வேலையை தான். இன்றைக்கி நம்ம எவ்வளோ கஷ்டப்பட முடியும், என்னென்ன பண்ண போகிறோம் அதுதான் பார்க்க போகிறோம். அதனால தான் நம்ம காலையிலேயே நம்ம வந்திருக்கோம். இங்கே பாருங்கள், இது ஏற்கனவே வந்து நேற்று வெட்டின மஞ்சள் உடைக்க முடியலை, அதாவது ஆள் யாரும் வரல, அதனால் இதை அப்படியே பெண்டிங்கில் போட்டாச்சு. பாருங்கள், கொத்தி நல்லா குமிச்சு வச்சாச்சு. பாருங்கள், மஞ்சள் பார்த்தா நாளைக்கு நல்லா தெரியும் நமக்கு. செம்மையாக இருக்குது பார்க்குறதுக்கு, வாசனை செம்மையாக அட்டகாசமாக இருக்குது. இப்போ பாருங்கள், இதை ஒதுக்கி இது பெண்டிங்கில் இருக்குது கொத்த வேண்டியது. இப்போ எவ்வளோ வரைக்கும் இன்றைக்கி கொத்த முடியும் அப்படின்ட்டு வாங்க நம்ம வீடியோவில் பார்க்கலாம். மக்களை எங்கே பாருங்கள், காஸ்டியூமே தான் நம்ம செய்கிற வேலைக்கு இந்த காஸ்டியூமே வந்து போதும். ஏன்னா நம்ம விதவிதமாக காஸ்டியூம் போட முடியாது. வாங்க மறுபடியும் மஞ்சள் வெட்ட ஆரம்பிச்சிடலாம். காலையில் பார்த்தீங்கன்னா நமக்கு பின்னாடி வந்து 2 பேர் வெட்ட ஆரம்பிக்கிறாங்க. அவங்களுக்கு முன்னாடி நம்ம சுறுசுறுப்பாக வெட்டிட்டு போயிட்டே இருக்கலாம். நீங்கள் டே 2 ஒன்று வேலை இன்றைக்கி சக்ஸஸாக முடிச்சாகணும். அதனால் நம்ம களத்தில் இறங்கியாச்சு. மஞ்சள் டக்கு டக்குன்னு வெட்டி போடலாம். இங்கே பாருங்கள், ஸ்டார்டிங்லேயே வந்து பட்டாசு கலப்புது போல், எல்லாம்
கிளம்பு கிளம்பு, பட்டாசு கிளம்பி போடுது பாரு.
அடியிலே உடையுது போல்.
ஆளுங்க இன்னைக்கு மொத்தம் கட்டி போட்டு போடே வரணும்.
ஆ
ஆளுங்க வருவாங்க, போடே கட்டி போட்டு வாங்க.
எப்பா சாமி, உடைக்கவே முடியலைங்க. இன்றைக்கி டே 2 கண்டிப்பாக இது சொல்கிறது சேலஞ்ச் சக்ஸஸ் ஆக முடியுமான்னு எனக்கே டவுட்டாக இருக்குது. அந்த அளவுக்கு காலையில் இழுத்து பிடிக்குது பார்த்துக்கோங்க. இன்றைக்கி எப்படியோ ஒன்று கஷ்டப்பட்டு தான் ஆகணும். முடிஞ்ச அளவுக்கு நல்லா அந்த கொத்து அடியில் போட்டு தூக்குனா தான் மஞ்சள் பார்க்கறது பாருங்கள் வேலையோட இருக்குது. அதே மாதிரி அடியில் வந்து பார்த்திங்கன்னா மக்களே, இந்த மாதிரி மஞ்சள் வந்து காயப்படாமல் வெட்டணும். எல்லாம் பாதி வந்து டேமேஜ் ஆயிரும் பார்த்துக்கோங்க. நல்லா கடை கலை சொல்கிறது கொத்து அடியில் போட்டு நல்லா ஆழமாக போட்டு தூக்கணும்னா வேரோடு வந்துடும். ரெண்டே ரெண்டு கொத்து கொத்துன்னு மூச்சு எடுத்து வச்சு பார்த்தீங்களா? இந்த அளவுக்கு கஷ்டமான வேலைன்னா இது ரொம்ப கஷ்டமான வேலை தான், ஈஸியான வேலை கிடையாது. எல்லாம் மஞ்சள் எங்களோட மஞ்சள் உடையுது, கொத்து வர சரியில்லை.
Oh my God. அப்புறம் கொஞ்ச நேரம் உதிரி போட்டுற வேண்டியதான். இப்படி நல்லா அப்படி சுத்தமான மண்ணெலாம் விழுந்துரும். இங்கே பாருங்க, பாருங்க மக்களே, இன்னைக்கு டே 2 கண்டிப்பாக இன்றைக்கும் வந்து சக்ஸஸ் பண்ணியே ஆகணும். அதுக்காக தான் நம்ம களத்தில் இறங்கியாச்சு. நேற்று ஓடலான்னு பார்த்தேன் இந்த வேலைக்கு, நைட்டே ஓடிலான்னு பார்த்தேன், முடியல. எப்படியா ஒன்று செஞ்சே ஆகணும் அப்படின்னு நின்றுட்டேன். கஷ்டப்பட்டால் தானே அவங்க. இது பயந்துட்டு ஓடினா கரெக்டாக வேலையாகுமா ஆகாதனால கண்டிப்பாக செஞ்சே ஆகணும் அப்படி ஒரு எண்ணத்தில் இறங்கியிருக்கேன். இன்றைக்கி சக்ஸஸாக முடிக்கிறோமா இல்லையா அப்படிங்கிறத பார்க்கணும். இது வேலையெல்லாம் ஈஸியாக செய்யலாம், ஆனால் பட்டு குமிஞ்சினே வெட்டுறது தான் ரொம்ப ரிஸ்க்கு, ரொம்ப கடினமாக இருக்குது. அதுவும் இந்த முதுகு தான் செம வலி. அடியில் பாருங்கள், இந்த மாதிரி மஞ்சள்லாம் ஏகப்பட்ட மஞ்சள் இருக்குது. அந்த சிங்கினி ஓடியே போயிட்டார். அவரும் இருந்தால் கூட பிரச்சனை இல்லை. ஏதோ அவரும் இருந்தால் கூட ஏதோ அள்ளி கொட்டுறதுக்கு அவரும் ஓடியே போயிட்டாருப்பா.
இதெல்லாம் பொம்பளைங்க ஒரிஜினல் வாங்கி கொடுக்குறாங்க இல்லையா, அதுதானே புரியுதா? நம்ம வெட்டி போகிறதுன்னு வெட்டி போகிறதா மட்டும் தான் ஒரிஜினல் எல்லாம் நம்மளெல்லாம் ஆகாது இது மாதிரிலாம். சரியா? ஆமாம்.
நம்ம ஆளுங்க வந்துட்டாங்கன்னா கரெக்டாக இருந்திருக்கும்.
ஆ, அதனால் பொழப்பு வாங்கிட்டு காலையில் ஏற முடியாது.
சத்தியமா பெண்டு கலண்டது அப்படியே அந்த இடுப்பு பின்னாடியே.
ஆமாம்.
இப்போ ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு கால் இருந்து இப்படி ஏட்டு போகிறதுக்கு ஈஸியாக இருக்குது. அப்புறம் ஒன்றும் அங்கே கொத்தா கொத்தா தான் தெரியுது வேலை. அதுக்கப்புறம் தான் பெண்டை கழண்டுறது. என்ன பண்ணணும்னா கரெக்டாக ஒரு 3 மணி வரைக்கும் வேலை செஞ்சுட்டு திரும்ப 5:30 வரைக்கும், 5:30க்கு என்ன பண்ண தெரியுமா, 5:30க்கு வந்து முடிகிற அளவுக்கு வெட்டி போட்டுருணும்.
வேணாம், இவங்க இங்கே எப்படி போகிறாங்க அப்படி போய்க்கலாம் நம்ம.
ஆ, அப்படியே போய்க்கலாம்.
ஆமாம். ஆ, உடம்புல காலையில் எழ முடியாது காலையில் டைமில்.
ஆமாம்,
நொந்து
கண்டிப்பாக அதாவது பார்த்தீங்கன்னா மக்களை, இதை வந்து காலையில் 6:30க்கு வந்து கரெக்டாக அங்கே வந்து வேலைக்கு என்ட்ரி ஆகிருக்கும் வந்துடுறேங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா இது வெட்டி பொழுதுனிக்கும் 6 மணி வரைக்கும் வெட்டுறப்படல. ஆனால் வெட்டுறது கொஞ்சம் கஷ்டமான வேலை தான், பயங்கர கஷ்டமான வேலை தான். ஆனால் பட்டு காலையில் எழுந்திரிச்சி இதே வேலை செய்யணும்னா ரொம்ப ரிஸ்க்கு. அதுக்காக நாங்கள் டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கிறேங்க. வந்து ஈவினிங் மட்டும் 3 மணி வரைக்கும் வேலை செய்கிற மாதிரி, அதாவது 6 to 3:30 அப்படி செஞ்சுட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட்டு கிடைக்கும். அப்புறம் அடுத்த நாள் காலையில் எழுந்திரிச்சு கொஞ்சம் வேலை செய்யறதுக்கு கொஞ்சம் உடம்பு ஃப்ரீயாக இருக்கும். அதுக்காக தான் வெட்ட முடியல, ஏன்னா அந்த அளவுக்கு இதாக இருக்குது. இன்னும் முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் ஸ்பீடாக செஞ்சு தான் ஆகணும். ஏன்னா பார்த்தீங்கன்னா அப்போ தான் நம்ம எந்த அளவுக்கு ஸ்பீடாக முடிக்கிறோமோ அந்த அளவுக்கு தான் நம்மளுக்கு கொஞ்சம் லாபம் கிடைக்கும். இங்க பாருங்க, இதுக்கு பேர் தான் உண்டை மஞ்சள். பார்த்துக்கோங்க. இது வந்து முன்ன சொன்ன மாதிரி தான் நிறையா இந்த கலர் பெயிண்ட்ஸுக்கு பெயிண்ட் அடிக்கிறதுக்கு அதெல்லாம் யூஸ்ஃபுல் ஆகுது. அதை வந்து தனியாக எடுத்து வைக்குவாங்க. இதே மாதிரி தான் நம்ம சும்மா ஒரு ரெண்டு ரெண்டு சுற்று சுற்று மட்டும் சுற்றிட்டு தூக்கி போட்டு போயிட்டே இருக்க வேண்டியது தான். நம்ம வந்து சொல்கிறது மண் வரைக்கும் போடணுன்னா டைம் ஆகும், இதை கொத்தி முடிக்க முடியாது. இதெல்லாம் அவங்க பார்த்துக்கிறாங்க. கூலி ஆள் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து லேடிஸ் ஆள் வரணுன்னு இருக்காங்க. வந்தால் கொஞ்சம் வேலை கொஞ்சம் எங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாகும். இப்படி வரலன்னா இந்த வேலையை சீக்கிரம் முடிக்க முடியாது. கிட்டத்தட்ட ஒரு இப்போ இன்றைக்கி ஒரு 2 நாள் ஆயிடுச்சு. நான் 5 நாள் சொன்னேன், 5 நாள் 2 நாள் ஆயிடுச்சு. கண்டிப்பாக 5 நாளுக்குள்ளே இன்னும் மீதி 3 நாளுக்குள்ளே முடிக்க முடியுமா அப்படின்னா சாத்தியக்கூறு இல்லை. கொத்து வேறு சரியில்லை மக்களே. இந்த வேலையை பற்றி, இந்த வேலையோட கஷ்டத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்ட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரில நீங்களும் கஷ்டப்பட்டுருக்கீங்களா அப்படிங்கிறதும் மறக்காமல் சொல்லுங்கள். ஏன்னா அப்போ தான் எனக்கு தெரியும் நீங்கள் எந்த அளவுக்கு கஷ்டப்படுறீங்க அப்படின்ட்டு. இது படிக்காத ஒவ்வொரு இளைஞருக்கும் இந்த வீடியோ வந்து சமர்ப்பணம். அம்மாடி அத்தாடி, வேற லெவலாக அங்கேருந்து இங்கே கொஞ்சம் வெட்டி வந்தாச்சு. திரும்ப இந்த காலை அப்படி கடந்துட்டு போயிடலாம்.
இது மதியம் கொஞ்சம் வெயில் கம்மியாக இருந்துச்சுன்னா நல்லாயிருக்கும் கொஞ்சம் ஓரளவுக்கு. மதியம் வெயில் வந்து கம்மியாகவும் இல்லை, இந்த அடிக்கிற வெயில் சும்மா கொளுத்துது பார்த்துக்கோ.
யாருக்கு சொல்கிறேன்?
உங்கள்கிட்ட தான்
கொளுத்துதுன்னா கொளுத்து ஆகும்.
எப்படி?
ஃபஸ்ட்டு நல்லா எங்கள் கூட வந்து ஃபஸ்ட்டு நல்லா அப்படியே எட்ட கூலியும் ஒரு கையை பிடிக்குது,
ஆ ஆ ஆ
எட்ட கூலி கையை பிடிக்குது, கீழே உட்காந்து ஒரு கூலி கையை பிடிக்குது.
ஒடிக்குள்ளி கையை பிடிக்குது, குறக்கையை பிடி, குறக்காய் குறக்களை பிடிக்குது.
ஆமாம், ஒரு கையை வெடிக்காலம் நின்று விட்டா கூட அப்படி அப்படி பிடிக்கிறாங்க.
ஆ
உடம்புல தான் போய் நம்ம போய் ஊசி போடலாமான்னு பார்க்குறேங்க.
ஆ
ஒரு காலுக்கு ஒரு கை பிடிக்குன்னு சொல்லி ஊசி போடலாமான்னு யோசிக்கிறேன்.
ஆ ஊசி போடலாம்னு யோசிக்கிற, ஆனால் நீ வேற இன்ஜெக்ஷன் போடுறியே,
சரி, அப்படியே போடுறாங்க. வியாபாரமாக போய் உழப்பு
நுழப்பு ஆகாது.
தாராள கூட செஞ்சுதான் உங்களுக்கு உழப்புல.
கார்வால் இல்லையா?
அது போல கூட அவ்வளோ உழப்புல,
ஆமாம், கண்டிப்பாக காரால கூட செஞ்சுக்கலாம்.
அது கூட இவ்வளோ உழப்புல.
அதாவது கண்டிப்பாக காரால கூட செஞ்சுக்கலாம் சொன்ன மாதிரி. மக்களை எங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் நமக்கு, காலையில் நம்ம அந்த போஸோட அந்த போர் பைப்பு பார்த்தீங்களா அங்கே ஆரம்பிச்சது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நம்ம இது ஃபுல்லாக வருங்க, இது வரைக்கும் தலை வரைக்கும் நம்ம கொண்டு வந்துட்டோம். பார்த்தீங்கன்னா வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. நேற்றோட பார்த்தீங்கன்னா நேற்று கொஞ்சம் பயங்கர கஷ்டமாக இருந்தது கொஞ்சம் ஸ்டார்டிங்கில் வெட்டும் போது. ஆனால் இப்பயும் பார்த்தீங்கன்னா அதே கஷ்டம்தான். ஆனால் கொஞ்சம் கூட சேஞ்ச் ஆகலை. ஆனால் ரொம்ப ரிஸ்க்குங்க. நான் எப்படி சொல்கிறது, இந்த வேலைக்கு வந்தது இப்போ தான் ஃபஸ்ட் டைமு. அதாவது நமக்கு ஏதோ சொல்கிறது மணி வேணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம இந்த வேலையே வந்தது. ஆனால் பயங்கர கஷ்டம். ஆனால் இது வெட்டும் போது வந்து சரி, ஆனால் அடிக்கிற வெயில் அப்பா தலையை காட்ட முடியல, நினச்சி பார்க்க முடியாத அந்த அளவுக்கு வெயில். இதில் என்னென்ன பெனிஃபிட் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, நேற்றை விட இன்னும் கொஞ்சம் வெயில் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. அதனால் கொஞ்சம் வேலை செஞ்சிட்ருக்கேன், கொஞ்சம் கஷ்டம் இல்லாமல் வேலை செஞ்சிட்ருக்கேன். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த தூரத்தில் பார்த்தீங்கன்னா மரத்தில் பார்த்தீங்கன்னா லேடிஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா காலையில் ஒரு 7 மணிக்கு வந்தாங்க. இப்போது சாப்பாடு டைம், அதாவது காலை சாப்பாடு டைம் போய் உட்காந்துட்டாங்க. அதாவது பார்த்திங்கன்னா காலையில் 6 மணிக்கு வேலைக்கு வந்தால் காலை சாப்பாடு வந்து 11 மணிக்கு தான். இப்போ நாங்களும் சாப்பிட போகிறோம் இன்னும் கொஞ்ச நேரம் விட்டு. அதனால தான் இந்த கொஞ்சம் தான் இருக்குது, அதை முடிச்சுட்டா அதெல்லாம் கிளம்பிடுவோம் சாப்பிட்றதுக்கு. மஞ்சள் பார்த்தீங்கன்னா நம்ம கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா எவ்வளோ சேர்ந்துருக்கு பாருங்க, அந்த ஊற்ற பார்த்தா தெரியும் நமக்கு, ஏன்னா நம்ம இங்கே இருக்கிறோம் அதனால தான். அதே மாதிரி இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்ட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அதாவது விவசாயம் இந்த மாதிரி உங்களுக்கு செய்கிற வேலையும் சரி பிடிச்சிருந்தா ஏதாவது கமெண்ட் பாக்ஸில் உங்களுக்கு தெரிஞ்சதை சொல்லுங்கள். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் இது 100% இது ஒர்த்தான வேலைன்னா எனக்கு கண்டிப்பாக கிடையாது. எப்படி தான் இந்த சேலஞ்சை முடிக்க போகிறேன்னு தெரில. கிட்டத்தட்ட 1.5 ஏக்கரா இருக்குது. இந்த 1.5 ஏக்கராவும் நான் எப்படி முடிக்கிறது, நான் எப்போ கிளம்புறதுன்னு தெரியல. கண்டிப்பாக அது முடிச்சு தான் ஆகணும். ஆனால் டாஸ்க் நம்ம வந்தாச்சு, கண்டிப்பாக ஜெயிச்சு தான் ஆகணும். பார்க்கலாம் என்ன நடக்குதுன்ட்டு. இன்னும் சரியான வெயிலுங்க. ஆனால் இந்த வெயிலில் ஆனால் வெளியே திரும்புறது ரொம்ப கஷ்டம். ஆனால் நான் வேலை செய்யறதை பார்த்துட்டு ஒரு 4-5 பேர் அக்கா வந்து அந்த வேலை செய்கிறவங்க என்ன சொன்னாங்கம்மா, தம்பி ரொம்ப பாவம் இந்த வெயிலில் கொஞ்சம் வேலை செஞ்சிட்ருக்கு அப்படின்ட்டு எனக்கு கொஞ்சம் சொல்கிறது ஒரு ஆறுதலாக ஒரு 4 வாரத்தை சொன்னாங்க. பரவாயில்லடா, எனக்கும் கொஞ்சம் ஆறுதலாக 4 பேர் பேசுகிறாங்களே அப்படின்ட்டு கொஞ்சம் சந்தோஷமாக இருந்தது. அதே மாதிரி எனக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா வாழைத்தோப்புலாம் இருக்கு பாருங்க. இந்த வாழைத்தோப்புலாம் அறுவடை ஆயிடுச்சு. அதாவது அந்த காயெல்லாம் சீசன்லாம் முடிஞ்சுது. இதுக்கு இருந்தாலும் பார்த்தீங்கன்னா இது குத்தி விட்ருக்காங்களாட்டுங்குது. அதாவது இந்த ஹோட்டலுக்காரங்க அப்படிலாம் அவங்க வெட்டிட்டு, அதாவது வாழை இலையை மட்டும் கட் பண்ணி போகிறதுக்கு இது பார்த்தீங்கன்னா மாதம் வந்து 6000 கொடுத்துடணுமா இந்த வாழைத்தோப்புக்கு. அதுவும் நான் விசாரிச்சு வச்சுருக்கேன். அதே மாதிரி இந்த வாழைத்தோப்பில் பார்த்தீங்கன்னா அந்த வாழைத்தண்டு அதாவது நிறையா பெனிஃபிட்லாம் இருக்குது. அந்த நமக்கு ஹெல்த்தியான ஃபுட்டும் சரி. அதே மாதிரி அந்த இது தண்டு அடியில் வடியும் வெட்டிட்டு அது குழி தோண்டி வச்சுட்டோம்னா வச்சுக்கோங்க, என்ன பண்ணால் இது நம்மளுக்கு அந்த யூரின் போகிறப்ப எரிச்சல், கொஞ்சம் கடுக்கடுப்பாக இருக்கிறது, அந்த மாதிரி இதுக்கெல்லாம் விஷயக்கெல்லாம் நமக்கு இந்த தண்ணியை நம்ம அதில் கொஞ்சம் சீரகம் இடித்து கொஞ்சம் போட்டு அது நல்லா ஒரு நாள் விட்டு வெறும் வயிற்றுல காலையில் சாப்பிட்டோம்னா அது சீக்கிரம் வந்து சொல்கிறது குணமடையும் அப்படின்ட்டு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி நம்ம நிறைய பேர் சொன்னதும் இல்லாமல் நம்ம யூடியூப்லேயும் சரி, நிறையா நண்பர்களும் சரி, மருத்துவர்களும் சரி, இது நிறையா விஷயம் இந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. அதனால் நிறையா யூஸ் இருக்குது இந்த வாழை மரத்தில். மறக்காமல் இது சொல்கிறது, உங்களுக்கு இது மாதிரி ப்ராப்ளம்னா மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு அதில் எப்படி ரிசல்ட் இருக்குன்ட்டு மறக்காமல் எனக்கு வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் எனக்கு நல்லா தெரியும் இதில் இந்த விஷயம் நான் சொன்னதுனால நிறைய பேர் யூஸ் பண்ணுறாங்க, அதே மாதிரி அது அவங்களுக்கு பெனிஃபிட் கிடச்சிருக்கு அப்படின்ட்டு. இங்கே பாருங்கள், யாரோ நுங்கு வெட்டி போய் சாப்பிட்ருக்காங்க. பார்த்தா உங்களுக்கே தெரியும். ஆனால் ஒரு காய் கொடுத்துருந்தா கூட சாப்பிட்ருப்போங்க. மக்களை இங்கே பாருங்கள், அடிக்கிற வெயிலில் அது எப்படி இந்த மரத்தை பார்த்தீங்கன்னா வெறும் யாரத்தை கூட இடம் இல்லை. ஆனால் எப்படி தான் இது சாப்பிட்டாங்கன்னு தெரில. இங்கே பாருங்கள், சரி இன்னும் கரெக்டாக நமக்கு 3 மணி வரைக்கும் வேலை செய்யணும் இன்றைக்கி. ஏன்னா இப்போ நம்ம சாப்பிட்ற டைம் ஒன்று சாப்பிட்ற டைம் போகணும். ஏன்னா காலையிலேருந்து ஒன்றும் பல்லு விளக்கல. கண்டிப்பாக பல்லுக்குச்சி வந்து கட்டிகிட்டு இருக்கேன் இங்கே. ஏன்னா பல்லுக்குச்சிங்கிறது எனக்கு வந்து ப்ரெஷ்லாம் கிடையாது, வேப்பங்குச்சி தான். அதாவது வேப்பங்குச்சி நான் உடச்சிக்கிறேன். ஏன்னா வேப்பங்குச்சியில் நிறையா மருத்துவ குணம் இருக்குது. அதனால் நான் மேக்ஸிமம் அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா வேப்பங்குச்சி இந்த மாதிரி இந்த கோட்டாம்புளி செடி அந்த மாதிரி தான் பல் விளக்கிட்டு இருந்தாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா செங்கல்லும் உடச்சி அதில் லைட்டாக உப்புக்கள் ஆட் பண்ணி நல்லா பல் விளக்கிட்டு இருந்தாங்க. அந்த மாதிரி பெனிஃபிட்லாம் நிறையா வச்சுருந்தாங்க. ஏன்னா அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா 60 வயசானா கூட 70 வயசானா கூட பல்லு கொட்டாமல் நிறையா பாட்டிமாரும் சரி தாத்தாமாரும் சரி இருந்தாங்க. பாருங்க, வேப்பங்குச்சி பல்லு விளக்கத்துக்கு ரெடி பண்ணிட்டேன்.
இதில் விளக்குனா வச்சுக்கோ, அந்த கசப்புத்தன்மை, அதே மாதிரி வாயில் ஏதாவது சொல்கிறது, இந்த மாதிரி நச்சு இது சொல்கிறது, கம்மிக்கு இது சொல்கிறது, ஏதாவது சொல்லுவாங்கள்ல, அந்த புழுக்கள் அந்த மாதிரி உள்ள இருந்தாலையும் நம்ம அந்த எச்சம் மூலமாலையும் நமக்கு எந்த ஒரு இதுவும் கிடையாது. பெனிஃபிட் எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் சரி எதுவும் கிடையாது. அதே மாதிரி இப்போ வர பேஸ்ட்டு அதில் பார்த்தீங்கன்னா நிறையா கெமிக்கலும் ஆர்டர் பண்ணுறாங்க. மக்கள் எங்கே பாருங்கள், இப்போ சாப்பாடு டைம் ஆரம்பிச்சிருச்சு. பாருங்கள், நல்லா சாப்பாடு, நல்லா முருங்கைக்காய், சைடிஷ் பார்த்தீங்கன்னா தேங்காய் நல்லா இருந்தது. இன்றைக்கி ஒரு புடின்ற மாதிரி நல்லா உட்காந்துட்டோம் சாப்பாட்டில். இங்கே பாருங்கள், சும்மா அப்படியே சொல்கிறது வாரி அடிக்கிறோம் பாருங்கள், அந்த அளவுக்கு வேலைங்க. ஆனால் இந்த மாதிரி ஒரு வேலையை வாழ்க்கையிலே பார்த்ததில்ல. சாப்பிடும் போது தான் சந்தோஷம் கொஞ்சமாவது புன்னகையில் இருந்தது. அந்த முருங்கைக்காய் பார்த்தோன்னே எனக்கு அப்படியே ஒரு சந்தோஷங்க. அடடாடா, இன்றைக்கி தான் முருங்கை கிடச்சிருந்த மாதிரி நல்லா மென்று நல்லா அப்படியே அந்த இது வர வரைக்கும் சாறு வரைக்கும் நல்லா மென்று துப்பிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு வாய், அதுக்கப்புறம் சாப்பாடு நல்லா போட்டு சாப்பிட்டதுக்கப்புறம் முருங்கைக்காய் தேடி தேடி பார்த்தேன், முருங்கை கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்ட்டு. அப்புறம் கடைசி பார்த்தா கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முருங்கை கிடச்சிது, மாடிச்சிடா இன்றைக்கி தானே முருங்கை மாடிச்சு அப்படின்ற மாதிரி ஒரு முருங்கை தூக்கி வாயில் போட்டுங்க. நல்லா சுவையாக இருந்தது. மக்களை எப்படி இன்றைக்கி இரண்டாவது நாளாக வெற்றிகரமாக இன்றைக்கி கம்ப்ளீட் பண்ணியாச்சு. மறுபடியும் நாளைக்கும் இருக்குது, அதை கம்ப்ளீட் பண்ணணும். ஆனால் இன்றைக்கி வந்து எப்படி சொல்கிறேன்னா வச்சுக்கோங்களேன், எப்படியோ ஒன்று பல்லு கடிச்சிக்கிட்டு அடிக்கிற வெயிலில் இன்னைக்கு கம்ப்ளீட் பண்ணி ஆகணும் அப்படிங்கிறது முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் கீழ்காட்டில் அந்த கீழ்காட்டெலாம் கம்ப்ளீட் பண்ணிவிட்டு இப்போ மேல்காட்டுக்கு வந்துக்கிறேங்க. அதாவது மேல்காட்டுக்கு பார்த்தீங்கன்னா பாதி மட்டும் தான் நிற்கிது. அது சொல்கிற பாதி வெட்டியாச்சு, மீதி பார்த்தீங்கன்னா நம்ம பேக்ரவுண்டு பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. இது இன்னும் வெட்ட வேண்டியது இருக்குது. இது பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், இந்த காட்டில் ஓரளவுக்கு கொஞ்சம் ரிஸ்க்கு கம்மி தாங்க. அதாவது சொல்கிறது வெட்டின ஒரு வழியாக பாதி தான் இருக்குது. அப்படி பார்த்தீங்கன்னா இன்னும் மீதியெல்லாம் இருக்குது. அந்த சைடு பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குது. அதாவது அந்த வாழை மரத்து பக்கத்தில் வெட்ட வேண்டியது இருக்குது. இன்னும் எனக்கு தெரிஞ்சு இன்னும் ஒரு 3 டேஸ் தான் இருக்குன்னு நினைக்கிறேன். எப்படியும் ஒன்று கம்ப்ளீட் பண்ணி ஆகணும். ஏன்னா கீழ்காட்டில் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹார்டாக இருந்தது. அதாவது களிமண்ணுங்கிறதுனால ரொம்ப ஹார்டாக இருந்தது. அதெல்லாம் வெட்டி சொல்கிறது கொத்து வெட்டி ஆழமாக வெட்டி அதுக்கப்புறம் எடுக்கும் போது கொஞ்சம் என்னன்னா அதோட வலியும் கொஞ்சம் சேர்ந்து இருந்தது. அது இல்லாமல் வெயிலும் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருந்தது. ஆனால் இந்த காட்டில் வேலை செய்யும் போது பார்த்தீங்கன்னா நல்லா இந்த மண் பார்த்தீங்கன்னா நுர மண்ணாக இருந்தது. வெட்டினோடனே அது எப்படி சொல்கிறதுன்னா மஞ்சள் பார்த்தீங்கன்னா அப்படியே உதறும் போது மண்ணெல்லாம் தனித்தனியாக வந்துருச்சு. அதனால் எங்களுக்கு கொஞ்சம் வேலை ஈஸியாக இருந்தது. அந்த காட்டை விட இந்த காடு கொஞ்சம் சுலபமாக இருந்தது. ஆனால் இது பார்த்தீங்கன்னா இந்த எப்படி இங்கே இது வந்து ஹார்டான ஒர்க் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மஞ்சள் வந்து வெட்டணும், நல்லா ஆழமாக வெட்டணும். அப்படின்னு சொல்கிறோன்னா கீழே அடிப்படாமல் மஞ்சள் அடிப்படாமல் வெட்டி அழுத்தினா அந்த மஞ்சள் சொல்கிறது அழகாக மேலே வரும். அது அழகாக மேலே வந்துடும். அதை பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், நல்லா அப்புறம் உதிரி நம்ம வச்சுட்டோம்னா அது பொம்பளை ஆளுங்க வந்து உடச்சி தனித்தனியாக போட்டுருவாங்க. இதுதான் வேலை. ஆனால் இது பார்க்கும்போது சொல்லும் போது கொஞ்சம் சுலபமாக தான் இருந்தது. ஆனால் இறங்கி செஞ்சால் தான் அதோடைய கஷ்டங்கள் எப்படி இருந்ததுன்னா வேறு லெவலுங்க, சொல்கிறதுக்கு வார்த்தையே கிடையாது. எப்படியோ இரண்டாவது நாள் கம்ப்ளீட்டாக சொல்கிறது கம்ப்ளீட்டாக முடிச்சிட்டேன். மறுபடியும் நாளைக்கு தொடரும், நாளைக்கு பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்ட்டு. மறக்காமல் நம்ம சேனலை இப்போ தான் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம வீடியோஸ் சொல்கிறத சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சாரி, நம்ம வீடியோ முழுசாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ்களாக ஷேர் பண்ணி விடுங்க.